அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தொடர்ந்து பெரும் பின்னடைவை சந்தித்து வரும் எடப்பாடி, அதிமுகவின் தலைமை ஆலோசகரை தட்டி தூக்கிய தவெக. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகியான திரு செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் கலக குரலை எழுப்பியிருந்தார். அதிமுகவினுடைய நிறுவன தலைவர் மற்றும் அதிமுகவை கட்டிக்காத்த புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா போன்றோர்களினுடைய படங்களை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நடத்திய குழுவினர் புறக்கணித்தார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். தெரிந்தே தன்னை ஒரு கட்சியின் பெரும் தலைவராக முன்னிறுத்திக் கொள்வதற்காக மூத்த தலைவர்களினுடைய படங்களை நிராகரிக்க வைத்தாரா என்ற அதிருப்தி தனக்கு எழுந்ததாகவும், மேலும் அக்குழுவினரிடம் நான் இது பற்றி விவாதித்த போதும் அவர்கள் மீண்டும் அந்த படங்களை அங்கு வைக்க விரும்பவில்லை என்பதனால்தான் நான் இந்த விழாவை புறக்கணித்தேன் என்றும் கூறியிருந்தார். இது அடங்குவதற்குள்ளாக கோகுல இந்திராவும் தனது ஆதரவாளர்களே தன்னை தொடர்ந்து அவமதித்து வருகிறார்கள் என ஒரு புகைச்சலை உருவாக்கி இருந்தார். இப்படி அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கலக குரலை உயர்த்தி வருகிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையனினுடைய இந்த முடிவுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது எடப்பாடி பழனிசாமி தான் என்றும் ஒரு சாரார் கூறி வருகிறார்கள். ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனிடமிருந்து அரசியலை கற்றவர். எடப்பாடி பழனிசாமியினுடைய குருநாதரே செங்கோட்டையன் தான். அப்படி இருக்கும் பொழுது சமீப காலமாக செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டி வருவதாக கூறப்படுகிறது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அதிமுகவை பொறுத்தவரையில் அங்கு மான்ஸ்டர் என்றால் செங்கோட்டையன் தான். அவரை மீறி எதுவும் நடக்காது செல்வி ஜெயலலிதா காலத்திலேயே. அப்படி இருந்தபோது செங்கோட்டையனை ஈரோடு கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் எடப்பாடி பழனிசாமியினுடைய நெருங்கிய உறவினரான கருப்பண்ணனை மேற்கு மாவட்ட செயலாளராகவும் நியமித்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இது போதாதென்று ஈரோடு கிழக்கு கிளைக்கழக செயலாளர்கள் முக்கிய பொறுப்புகள் என அனைத்தையும் செங்கோட்டையன் பரிந்துரைத்தவரை விட்டுவிட்டு கருப்பண்ணன் கூறியவர்களுக்கே பதவி கொடுத்தார் திரு எடப்பாடி பழனிசாமி. இதனால் எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையேயான மனக்கசப்பு அதிகரித்தது. இதன் பின்பு செங்கோட்டையனை எந்த நிகழ்வுகளிலும் முன்னிறுத்தாமல் எடப்பாடி பழனிசாமி பார்த்து கொண்டார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் கூட வரவேற்பு உரை வழங்கியிருந்த எஸ் பி வேலுமணி அவர்கள் ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர்களினுடைய பெயர்களை வாசித்த போது செங்கோட்டையனுடைய பெயரை விடுத்து கருப்பண்ணனினுடைய பெயரையே வாசித்திருந்தார். இதேபோன்று அதே விழாவில் ஏற்புரை வழங்கிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் செங்கோட்டையன் பெயரை விடுத்து கருப்பண்ணன் பெயரையே அங்கும் கூறியிருந்தார். இப்படி தொடர்ந்து செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி நிராகரித்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த அதிருப்தியின் வெளிப்பாடுதான் செங்கோட்டையன் இவ்வாறு பேசியதற்கு காரணம், இந்த விழாக்களை புறக்கணித்ததற்கு காரணம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவில் உட்கட்சி புகைச்சல் சென்று கொண்டிருக்கும் பொழுது வரும் பதினாறாம் தேதி அதிமுகவிற்கான மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என அதிமுகவின் தலைமை கழகம் அறிவித்துள்ளது. இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவினுடைய தேர்தல் வியூக கணிப்பாளராக திரு திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களை அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமியின் மகனான மிதுன் அவர்கள் அப்பாயின்மெண்ட் செய்ததாக கூறப்படுகிறது. இது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதிமுகவிற்கு பிரசாந்த் கிஷோர் தேர்தல் கள வியூக பொறுப்பாளராக இருப்பார் என கூறப்பட்ட போது பிரசாந்த் கிஷோரை தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி நேற்று இரண்டரை மணி அளவில் விஜயின் இல்லத்திற்கே கூட்டிச் சென்று விஜயையும் சந்திக்க வைத்திருந்தார். இந்த நிகழ்வு இரண்டரை மணி நேரம் நடைபெற்றதாக கூறப்பட்டது. பின்பு செய்தியாளர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ள செய்தியில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சிறப்பு ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் செயல்படுவார் என்றும், மேலும் தேர்தல் வியூக கணிப்பாளராக ஜான் ஆரோக்கியசாமி தொடர்வார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கும் சிறப்பு ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் செயல்படுவதாக அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது அதிமுகவினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் பின்னடைவையும் ஏற்படுத்தி வருகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ச்சியாக அடிமேல் அடி விழுந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கட்சியில் பணிபுரிய வேண்டிய பிரசாந்த் கிஷோரை தமிழக வெற்றிக் கழகம் தட்டி பறித்து விட்டது என்றுதான் கூற வேண்டும். நன்றி.